ஆயுஷா 53 வருடங்கள் தலைவலி.
இப்போ ஏன் தலை வலிக்குதா?
கண்ணும் புழக்கா போய்.
இயேசுவின் நாமத்திலே 53 வருடங்கள் இந்த தலைவலியினாலே சிறைப்படுத்தி இருக்கிற இந்த மகள், I release your healing. இந்த சிறையிருப்பை நான் முறிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த கட்டை அவிழ்க்கிறேன். இந்த மகளின் பொழுது விடுவிக்கப்படுவாளாக. In the name of Jesus, leave. பாருங்க, இப்போ அந்த தலைவலி இருக்குதாண்டு கொஞ்ச நேரம் நின்று பார்த்து சொல்ல போறீங்களா? அடுத்த இடம்
தலைவலி போயிட்டு.
தலைவலி போயிட்டு. எத்தனை? 53 வருஷம்.
நான் 7 வயசு எனக்கு, இப்போ 50 வயசு.
53 வருஷ தலைவலி போயிட்டு தான். கையை தட்டி அப்பாக்கு நன்றி சொல்ல.